நாளை தினம் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அமாவாசை. சனி பெயர்ச்சியும் நடக்குது, அதே மாதிரி சூரிய கிரகணம் நடக்குது. அது மட்டும் இல்லை, ஆறு கிரகத்தோட சேர்க்கை இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அதிசய அமாவாசை. அது மட்டும் இல்லை, தமிழ் வருடத்தோட கடைசி மாதமான பங்குனி மாதத்தின் அமாவாசை. அடுத்து புது வருடம் தமிழ் வருடம் பிறக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை, தமிழ் வருடத்தோட கடைசி அமாவாசையில் பசுவிற்கு இந்த இரண்டு பொருளை கொடுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீரும். ஒரே ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. உங்களுடைய கர்ம வினை நீங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன, அதை எப்படி கொடுக்கணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இது அனைத்து மதத்தினருமே செய்யலாம், யார் வேணால் செய்யலாம். ஸோ பசுவிற்கு நீங்கள் இந்த பொருட்களை கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். கடன் அடைக்கிறதுக்கான வருமானம் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆல்ரெடி உங்களுக்கு சூரிய கிரகணத்தப்ப குறிப்பாக பதினோரு முறை சொல்ல வேண்டிய மந்திரம் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அது வீடியோட எண்டில் கொடுக்குறேன். டைம் இருக்குன்னு அதையும் செக் பண்ணி பாருங்கள். நாளை தினம் மதியம் இரண்டரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும், கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இந்தியாவில் தெ பெருசாக தெரியாது, ஆனாலும் அந்த கிரகண நேரத்தில் பாசிட்டிவிட்டி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நல்ல விதத்தில் நினைக்கணும். ஸோ அப்போ அந்த சக்தி வாய்ந்த நேரத்தை நம்ம தவற விடக்கூடாது. அந்த மந்திரத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பதினோரு முறை சொல்லுங்கள். இல்லை முடியாத பட்சத்தில் உங்களுக்கு விருப்பமான தெய்வம், இஷ்ட தெய்வம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தெய்வத்தை மனதார நினச்சிட்டு அவங்களுக்குரிய மந்திரம், உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இப்போ இது அமாவாசை அப்படின்றதுனால இன்று ஏழு மணிக்கே அமாவாசை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாளை தினம் முழுவதுமே அமாவாசை இருக்குது. இப்போ நாளை தினம் நீங்கள் பசுவிற்கு இந்த தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் பசுமாட்டில் தான் இருக்காங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்போ கடன் பிரச்சனை தீர்வதற்கு நிறைய வழிகள் இருக்குது. நிறைய தான தர்மங்கள் செய்ய சொல்லியிருப்போம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது அது உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். எறும்புகளுக்கு தானம் செய்கிறது, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, இந்த மாதிரி நிறைய வகையில் நம்ம தானங்கள் செய்துட்டே வருவோம். அது உங்களுடைய கர்ம வினையை தீர்க்க ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் கடன் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதற்கு கர்ம வினை தான் காரணம். அந்த கர்ம வினை தீர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ஸோ அதில் முக்கியமாக இப்போ நம்ம பசு மாட்டிற்கு என்ன தானம் செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சமாக சிறுபருப்பு, மூங் டால், நம்ம வந்து சாம்பாருக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மூங் டால், இந்த சிறுபருப்பை கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படியே கொடுத்தா மாடுக்கு கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. அதில் வெல்லம் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இந்த வெல்லமும் சிறுபருப்பும் கலந்த இந்த இரண்டு பொருளையும் ஒரு வாழை இலையில மடித்து, அதாவது நிறைய அளவில் கிலோ கணக்கில் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, நீங்கள் கொஞ்சமாக கொடுத்தாலும் போதும். ஆனால் இந்த அமாவாசையில் கொடுங்க. இந்த இரண்டு பொருளை நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்து பாருங்களேன், உங்களுடைய கடன் எப்படி வந்து தீருதுனே உங்களுக்கு தெரியாது. அந்த கடன் அடைக்கிறதுக்கான பணம் உங்களுக்கு தேடி வர ஆரம்பிக்கும். இந்த சிறுபருப்பு வெல்லம் இரண்டு பொருட்களுமே கடன் அடைக்கிறதுக்கான சக்தி இருக்குது.
இதை தவிர்த்து நம்ம எப்பொழுதும் போல் பசுவிற்கு அகத்திக்கீரை, அவுத்திக்கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை கொடுக்கலாம். வாழைப்பழம், இரண்டு வாழைப்பழம் கொடுக்கலாம். ஸோ உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அது எல்லாமே கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரே நாளில் மாடு எல்லாத்துக்கும் இந்த அமாவாசையில் கொடுத்து அதை நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. முடிஞ்சவங்க நீங்கள் தினம்தோறும் இதை செய்யலாம். தினம்தோறும் பசு மாற்றுக்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து உங்களுடைய கர்ம வினை தீர்க்கும். குறிப்பாக அமாவாசை அப்படின்றதுனால முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பது முக்கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படின்றனால தான் அமாவாசையில் தானம் செய்ய சொல்கிறது. அது தவிர்த்து பார்த்திங்கன்னா எறும்புகளுக்கு கொஞ்சமாக பச்சரிசியும் வெல்லமும் கலந்து அதை வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்னு குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட இந்த வெல்லம் கலந்து இந்த இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் வந்து எறும்புகளுக்கு தானமாக மரத்துக்கடியில், புதர்களுக்கு அடியில், இருட்டு டைமில், நைட் டைம்லலாம் புதருக்கு அடியில் போயிட்டு அங்கே தூவி விடுறேன்னு சொல்லி ஏதாவது பூச்சிக்கெலாம் கடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அந்த டைம்லலாம் போகாதீங்க. இருட்டிடுச்சு, ஆறு மணிக்கு மேலே இருட்டாக இருக்குது, நான் வந்து தானம் செய்யணும்னு நினைக்கிறவங்க வீட்டு வாசலுக்கு வெளி பக்கத்துலேயே, உங்கள் வாசலுக்கு வெளியில் கொஞ்சம் தூவி விடுங்க. அங்கே எறும்புகள் வந்து சாப்பிட்டுடும். பகல் நேரமாக இருக்கும் பட்சத்தில் மரத்துக்கடியில், மண்பாங்கான இடத்துல தூவி விடுங்க. அங்கே எறும்புகள் வந்து சாப்பிடும். இந்த எறும்புகளுக்கு நீங்கள் செய்கிற தானமும் உங்களுக்கு கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு உதவி செய்யும். ஏதாச்சும் ஒரு வகையில் பணம் வரணும் அப்படின்னா நமக்கு அதற்கான வழிகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், தடைகள் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு சும்மாவே இருக்கலாம், நமக்கு பணம் வரணும்னு வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம உழைப்பை நம்ம முயற்சி தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கள் உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு தானியம் பறவைகளுக்கு நீங்கள் வச்சுட்டே வாங்களேன். தினமும் ஒரு கைப்பிடி அளவு வைக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு வைக்கலாம். நம்ம வந்து எந்த தானியம் வைத்தாலும் சரி, நீங்கள் வைக்கும் பொழுது ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் மனதார இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மனசில் சொல்லிவிட்டு அதை வைங்க. பிஸ்கெட்ஸ், இனிப்பு பிஸ்கெட்ஸ் போடலாம். அதே மாதிரி கருப்பு விலங்குகள்னு சொல்லுவாங்க, கருப்பு கலரில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் வந்து பிஸ்கெட்ஸ் வாங்கி தரது, உணவு வைக்கிறது இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை கொடுக்கும். நாளை தினம் சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்றதுனால நீங்கள் முடிந்த வரைக்கும் ஏதாச்சும் உயிரினங்களுக்கு கண்டிப்பாக தானம் செய்து பாருங்கள். மனதார வேண்டிட்டு நீங்கள் செய்யுங்க, அந்த வேண்டுதல் உங்களுக்கு நடக்கும். கர்ம வினை தீரணும், என்னுடைய கஷ்டங்கள் கடன்கள் தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு ஏதாச்சும் ஒரு தானம் செய்யுங்க. தினமும் முடிஞ்ச வரைக்கும் விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் உணவளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணீர் வைங்க வீட்டுக்கிட்ட. ஸோ தண்ணீர் வந்து அந்த பறவைகள் குடிச்சிட்டு போகிறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப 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 நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே சைடில் ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம முயற்சி நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். தினமும் நம்ம ஏதாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு நம்ம இன் இன்னைக்கு வந்து உணவு அளிச்சிருக்கோமா, உணவு கொடுத்துருக்கோமா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஆஃபீஸ் போகிறப்ப, கடைக்கு போகிறப்ப அங்கே இருக்கக்கூடிய மண்பாங்கான இடம் இருக்கும், அங்கே கொஞ்சமாக அரிசி தூவி விடலாம். அங்கே ஏதாச்சும் ஒரு பறவைகளோ எறும்புகளோ அது வந்து சாப்பிட்டுடும். இப்படி சாப்பிடும் பொழுது உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பல லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அது உங்களுக்கு எறும்புகள் சாப்பிடும் பொழுது கிடைக்குது. நம்ம வந்து ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்யணும் அப்படின்னா அதற்கான வசதிகள் நம்ம கிட்ட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எறும்புகளுக்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது அந்த ஒரு ஸ்பூன் அரிசி பார்த்தீங்கன்னா எறும்புகள் சாப்பிடும் பொழுது பல லட்சம் பேர் அன்னதானம் நம்ம செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது உங்களுக்கு கிடைக்குது. அப்போ எளிமையாக செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்லேருந்தே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும்.
நம்ம வந்து ஒரு உயிரினங்களுக்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னா அதால் நமக்கு கண்டிப்பாக எந்த வித கெட்டதும் நடக்காது. அதற்கு பதிலாக நல்லது தான் நமக்கு நடக்கும். நமக்கு வர வேண்டிய கஷ்டங்கள், கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடும். நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தீமை நடக்க போகுது அப்படின்னாலுமே அது வராமல் அது தடுக்க ஆரம்பிக்கும். அந்த தீமை எல்லாமே இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தலைக்கு வந்து தலைப்பையோட போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வர இருக்கக்கூடிய கஷ்டமும் நமக்கு வராமல் போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி தினங்களை ஏன் நம்ம குறிப்பாக செய்ய சொல்கிறோன்னா, அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால அந்த அந்த நாட்கள் அந்த நேரத்தை நம்ம தவற விடக்கூடாது அப்படின்றனால அமாவாசை பௌர்ணமி நாட்களை குறிப்பாக இதை செய்யுங்கன்னு சொல்லுவோம். முடிஞ்சவங்க தினமும் செய்யுங்க. முடியாத பட்சத்தில் எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பொழுது எல்லாமே உங்களால் முடிஞ்ச தானங்களை செய்யுங்க. ஸோ இப்போ பசுவிற்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வெல்லம் சிறுபருப்பு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்க ஆர ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்கேன். வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்களில் சிறுபருப்பு வெல்லம் கலந்து பாயசம் செய்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். இதை நீங்கள் வீட்டில் செய்து ம வெள் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு சிறுபருப்பு வெல்லம் வைத்த பாயாசம், இந்த இரண்டு பொருட்களை செய்த பாயாசம் வைத்துட்டு அதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். கோவில்களில் கொடுக்கலாம். அதே மாதிரி கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி வெல்லம் வாங்கி தர்றது, சிறுபருப்பு வாங்கி தர்றது, இந்த மாதிரி வாங்கி தர்றதும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழை எளிய மக்களுக்கு வாங்கி தரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம செய்ய முடியலனாலுமே நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பசுமாட்டிற்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி தானம் செய்யலாம். இந்த சிறுபருப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு உதவி செய்யும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான உங்களுக்கு பணம் வர வேணும் அப்படின்னா அந்த பணம் வரதுக்கான வழிகள், வருமானம் இது எல்லாமே உங்களை தேடி வரதுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் ஒரு விஷயம் நம்ம செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயங்களை செய்யுங்க. இந்த சனி பெயர்ச்சி முடிந்து, அது மட்டும் இல்லை, சூரிய கிரகணம் முடிய போகுது நாளைய தினம் ஆறு மணிக்கு, அடுத்து அமாவாசை முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நாளைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள்லேருந்து முடிஞ்சு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வழிகளை உங்களுக்கு காமிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.